வாழ்க்கை போராட்டம் நல்லதுதான். அதற்காக போராட்டமே வாழ்க்கையாக அமைந்தால் அதுவே சில காலங்களில் போரடித்து விடும். வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்தித்து அதில் வெற்றியை காணும் போது நாம் போராட்டத்திற்கு ஒரு அர்த்தம் கிடைக்கிறது. அதுவே சிலர் அனுபவ பாடமாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பது அதை கேட்டு நடப்பவர்களை நல்வழிப்படுத்தும். போராட்டமும் அதனால் கிடைக்கும் அனுபவமும் ஒன்று சேரும் போது வாழ்க்கை இனிமையாகிறது. போராடுவதே வாழ்க்கை என்றால் வாழ்வது எதற்காக? போராடுவதே வாழ்க்கை, அதுதான் அழகு. போராடாமல் கிடைக்கும் வெற்றியோ சந்தோஷமோ ருசிப்பதில்லை. போராடி பாருங்கள், சில நேரம் உங்களை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் நீங்கள் போராடும் விதத்தை நீங்களே சற்று ரசித்து பாருங்கள், அக்கணமே உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும். மிருகங்கள் அன்றாட உணவுத் தேவையை போராடித்தான் வென்று பசியை போக்குகின்றன. சிங்கம் புலியை வென்ற மானுக்கு புல் பரிசாக கிடைக்கிறது. மானையும் பன்றியையும் வென்றுதான் சிங்கம் புலி பசியை போக்குகின்றன. மிருகங்கள் போராட்டத்தை ஒருபோதும் கை விடுவதில்லை. ஆனால் மனிதன் மட்டுமே போராட்டத்தை வெறுக்கிறான். நல்வழியில் போராடுங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். வாழ்த்துக்கள்.
Yes, go on!